கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். இந்த வேளையில சிம்சோன் என்ற ஒரு நல்ல ஒரு நியாயாதிபதி, தேவனுடைய மனுஷன்தான். அவனை குறித்து அவன் நல்ல ஆசீர்வாதங்கள், பலம் எல்லாம் கர்த்தர் கொடுத்திருந்தார். அவனை போல சாதிக்கிறவங்க யாரெல்லாம் அந்த மாதிரி அநேகமான அநேக காரியங்களை செய்தவன். ஆனால் அவனுடைய சில தவறுகளால் ஆசீர்வாதங்கள்லாம் இழந்துட்டான். இது வந்து ஒரு கதை இல்லை, கட்டுக்கதை இல்லை, வேதத்தில் இருக்கிறதெல்லாம் உண்மையான சம்பவம். இந்த உண்மையான சம்பவத்தை கூட கர்த்தர் ஏன் எழுதி வச்சுக்கிறார், நியாயாதி புஸ்தக நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஏன் எழுதி வைத்திருக்காருன்னா, அதிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய, கற்றுக்கொள்ள வேண்டிய அநேக ஆசீர்வாதங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் கவனமாக கேளுங்க, கண்டிப்பாக இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இதில் நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் இந்த சிம்சோன் என்ன செய்தானாக்கா, முதல்ல அவன் இழந்தது பரிசுத்தத்தை இழந்துட்டான். பாருங்க, நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். பின்பு சிம்சோன் காசாவுக்கு போய் அங்கே ஒரு வேசியை கண்டு அவளிடத்தில் போனான். பாருங்க, சிம்சோனை கர்த்தர் எதுக்காக ஏற்படுத்தினார்னா, முக்கியமாக ஒரு குழந்தையே இல்லாத ஒரு குடும்பம், மனோவா அவங்க மனைவி, அவங்க கர்த்தர் தரிசனமாகி உங்களுக்கு ஒரு பிள்ளையை கொடுக்குறேன்னு சொல்லி அந்த பிள்ளைய வந்து அந்த இஸ்ரவேல் தேசத்துல ஒரு நியாயாதிபதியாக கர்த்தர் வைத்திருந்தார். அந்த நாட்கள்ல பெலிஸ்தருடைய இஸ்ரவேலுடைய ஜனங்களுடைய பாவத்தினால பெலிஸ்தருடைய கைகளில் ஒப்பு கொடுத்துருந்தார் இஸ்ரவேல் ஜனங்களை. ஆனா அவங்கள மீட்கணும், இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கணுன்ற ஒரு நோக்கத்தோட இந்த மனோவா தம்பதிக்கு ஒரு ஆண் குழந்தையை கர்த்தர் கொடுத்தார். அந்த குழந்தைக்கு சிம்சோன் பேர் வைத்தாங்க. சிம்சோன் பேர் வைத்து அந்த பிள்ளையை கர்த்தர் ஆசீர்வதிச்சார். ஆசீர்வதிச்சது மட்டும் இல்லை, பரிசுத்தாவின் பலத்தினால நிரப்பினார். அதனால பெரிய அரிய பெரிய காரியங்கள்லாம் செய்தான். அவ்வளோ வல்லமையான ஒரு தேவனுடைய மனுஷன். அவர் மட்டும் கர்த்தருக்காக ஜீவித்து கர்த்தருடைய பிரதிஷ்டையை காத்திருந்தா கர்த்தர் சிம்சோனை கொண்டு பெரிய காரியங்களை செய்துப்பார். ஆனால் அதெல்லாம் இழந்துட்டான். அது காரணம் என்னன்னு நம்ம வாழ்க்கையிலேருந்து நம்ம பார்த்து கற்றுக்கொள்ள போகிறோம். அடுத்தபடியாக அதை பாருங்க, அவன் போய் இந்த காசாவுக்கு போய் ஒரு வேசியை கண்டான்னு பார்க்குறோம். இந்த காசா வந்து எங்கே இருக்குதுன்னா பெலிஸ்த தேச பெலிஸ்த தேசத்தில் இருக்குது. அந்த தேசத்துல போய் ஒரு நியாயாதிபதியை அனுப்பி வச்சா அந்த தேச ஜனங்களோட ஒரு வேசியை பார்த்து அவளோட தொடர்பு கொண்டான். பாருங்க, இது ரொம்ப முக்கியமான ஒரு மோசமான ஒரு காரியம். என்னன்னா, அவன் அந்த காரியம் செய்தே இருக்கக்கூடாது. அதனால கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் செய்ததுனால அவன் என்ன பண்ணிட்டான், தன்னுடைய பரிசுத்தத்தையே இழந்துட்டான்.
அடுத்தபடியாக நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து படிக்கும்போது, அவள் அவனை தன் மடியிலே நித்திரை செய்ய பண்ணி ஒருவனை அழைத்து அவன் தலைமயிரை தன் ஏழு சடைகளையும் சிறைப்பித்து அவனை சிறுமைப்படுத்த தொடங்கினாள். அவன் பலம் அவனை விட்டு நீங்கிற்று. அப்பொழுது அவள், சிம்சோனே, பெலிஸ்தர் உன்மேல் வந்து விட்டார்கள் என்றாள். அவன் நித்திரை விட்டு விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் எப்பொழுதும் போல உதறிவிட்டு வெளியே போவேன் என்றான். இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது சிம்சோன் வந்து தன்னுடைய பிரதிஷ்டையை இழந்துட்டான். அவர் பிரதிஷ்டை பண்ணி ஆவியில் நிரப்பி அந்த பெலிஸ்த ஜனங்களை எல்லாரையும் அடிமைப்படுத்தணும்ன்ற கர்த்தர் ஒரு பெரிய நோக்கத்தோடு வச்சிருந்தார். அதுக்காக வேண்டி இன்னொரு காரியம் சொல்லியிருந்தார். பிள்ளை பிறக்கிறதுக்கு முன்னாலே சொல்லிட்டார், இந்த குழந்தை ஒன்று பிறக்கும் போது ஆண் குழந்தை, அந்த குழந்தைக்கு தலையில என்ன பண்ண சவ சவகரன் கத்தி படவே கூடாது, கத்தி பட்டு த முடிய வெட்டவே கூடாது, மொட்டையே அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டார். அப்புறம் சில காரியங்கள்லாம் சொன்னாங்க. அவங்களும் அந்த பிரதிஷ்டையிலேயே வளர்த்தாங்க பிள்ளைய. ஆனால் இவன் என்ன பண்ணான், அந்த பிரதிஷ்டையே இழந்துட்டான். பிரதிஷ்டையே இழந்துட்டான். தலையில கத்தியே வைக்கக்கூடாதுன்னு சொன்னா அது யாருக்குமே சொல்லாது இருந்திருக்கணும். சொல்லலை, அவன் சொல்லாதான் இருந்தான். ஆனால் இந்த தவறான உறவுகளை வச்சதுனால அந்த பெண்மணி என்ன பண்ணானா, ஜனங்க ஜனங்க வந்து ரொம்ப இவன் செய்த காரியம் பயந்துட்டாங்க. ஜனங்கள்லாம் பெலிஸ்தர் ஜனங்க பயந்துட்டாங்க. முந்நூறு நரியை பிடிச்சி வால் வாலுக்கு ரெண்டு ரெண்டு நரி வாலை கட்டி அதுக்குள்ளே ஒரு பந்தத்தை வச்சு விட்டு சும்மா அப்படியே உள்ளே போய் எல்லாம் தேசத்தில் உள்ள பயிரெல்லாம் அழிச்சு போச்சு. எதனா பேசணும் அப்படியே கதுவே தூக்கின்னு தோள் மேலே போட்டுன்னு போயிடுவார், மலை மேலே ஏறுவார். ரொம்ப பயங்கரமான காரியங்க. இதை பார்த்து அவங்க பயந்துட்டாங்க. அதனால எப்படி இவனை மாட்டலாம், எப்படி செய்யலான்னா, இந்த பெண்ணோடு அவன் த தொட தவறான தொடர்பு வச்சதுனால அவகிட்ட போய் நான் பணம் கொடுக்குறோம், எப்படியாவது அவன் பலம் எங்கே இருக்குதுன்னு கண்டுக்கோன்னு சொல்லி கேட்டதுனால அவங்க என்ன பண்ணாங்க, சரி சரி கேட்குறான்னா அவன் எவ்வளோ சொன்னான், எவ்வளோ கேட்டு பார்த்தா இவன் சொல்லவே இல்லை. கடைசியில் அவன் அப்படியே மனம் நொந்து போகிற மாதிரி ரொம்ப தொல்லை கொடுத்ததுனால வ- வழி இல்லாத அவன் சொல்லிட்டான், என் த தலை மேலே சவரன் கத்தி படக்கூடாது, தான் என் பிரதிஷ்டைன்னு சொன்னால் சரி சரின்னு சொல்லிட்டு நான் நல்லா மடியில் படுக்க வச்சு தூங்க வச்சு என்ன பண்ண ஆளுங்களை கொண்டாந்து அப்படியே தலைமுடி மொத்தத்தை வழிச்சு எடுத்துட்டாங்க. இப்போ அந்த பலம் அவளை விட்டு போயிடுச்சு. அப்போது அவனுடைய பிரதிஷ்டை போயிடுச்சு, பரிசுத்தம் போயிடுச்சு. அது மட்டும் இல்லாத இந்த பத்தொன்பதாம் வசனத்தில் பார்க்குறோம், அவனுடைய பலம் அவனை விட்டு எப்போ அவன் தலைமயிரில் ஏழு சடைகளும் சரி ச சிரைச்சிட்டாங்களோ அவன் சிறுமைப்படுத்த தொடங்கினான், அவன் பலன் அவனை விட்டு போனது. பாருங்க, அவனை வந்து பா பெருசர் வந்துட்டாங்க வந்துட்டாங்கன்னு சொன்னால் அவன் டக்குன்னு எப்போ எழுதுற மாதிரி எழுந்துச்சு போகலாம். நல்ல பலம் இல்லை.
காரணம் என்னன்னா, கர்த்தர் ஒரு கட்டளை கொடுத்திருந்தார். கானான் தேசத்தோட புறஜாதிகளோட கலவா இரு கலவாமல் இருக்கணும்னு சொல்லியிருந்தார். அவன் என்ன பண்ணான்னா, அது கீழ்ப்படியல. தேவ கட்டளை அசட்டை பண்ணான். தேவ கட்டளை அசட்டை பண்ணி அதை புறக்கணித்து இந்த தெலீலாளுன்ற ஒரு இந்த வேசி, இந்த பெண் பெண்ணோட உறவு கொண்டு விக்கிரக ஆராதனை, ஒழுக்க நெறி க நெறி தவறுன காரியங்கள்லாம் அவன் செய்ததுனால கர்த்தர் என்ன பண்ணாரு, என்ன முக்கியமா அவன் செய்தனால்தான் அந்த தலைமுடியை வலிச்சிட்டாங்க, தலைமுடியெல்லாம் மொட்டை அடிச்சிட்டாங்க, பலம் போயிடுச்சு. இவனுக்கு தெரியவே இல்லை. தூங்கி எழுந்துச்சு மாமூல டக்குன்னு எத்தனையோ சொ பண்ணாங்க அந்த மாதிரி டெஸ்ட்டுங்க. என்ன டெஸ்ட் பண்ண ஒன்றும் பண்ண முடியல அவனுக்கு. அதெல்லாம் சொன்னால் நீங்கள் நல்லா நியாயாதிபதிகள் படிச்சு பாருங்க, கதை இல்லை, உண்மையாக நடந்த சம்பவம். அவ்வளோ பலம் உள்ளவனுக்கு இந்த முடியை எப்போ த சவர்களை கத்தி போட்டு எடுத்துட்டாங்களோ உடனே அவன் என்ன பண்ண, பலத்தை இழந்துட்டான். இதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், கர்த்தருடைய கட்டளையை அவன் அசட்டை பண்ணான். அது மட்டும் இல்லை, இன்னொரு காரியம் என்னன்னா, இது இது என்ன பரவாயில்ல, அப்படித்தானே, இவ்வளோ தானே, இதை இவ்வளோ தானே, இதே தான், அப்படியே தான் இருப்பான் கர்த்தர், என்ன பண்ணாலும் நம்ம கூடவே தான் இருப்பான்னு நினச்சான். ஆனால் இல்லை, அவன் கர்த்தரை கட்டளையை கற்பனை அவன் அங்கே கடைப்பிடிக்காத போனதுனால இவன் என்ன பண்ணான், அந்த பலத்தை இழந்துட்டான். இதுல நமக்கு ஒரு பாடம் கர்த்தர் கற்றுக் கொடுக்குறார். என்னன்னா, நம்ம கர்த்தரை எப்பவுமே பின்பற்றணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும், கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படியணும். அது இல்லை நம்ம என்ன பாவம் செய்தாலும் பரவாயில்ல, சில வேளை கர்த்தரை ஏற்றுக்கொண்டிருக்கலாம், ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், நீங்கள் பாவம் மன்னிப்பு பெற்றிருக்கலாம். பெறாதவங்களை என்ன பண்ணலாம், ஒரு வழி, இயேசுவே நான் பாவி, எனக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தினீங்களே, உங்கள் ரத்தத்தினால என் பாவத்தை மன்னிங்க, நான் ரட்சிங்கன்னு மெய் மனசாபத்தோடு கேட்டால் மன்னிப்பார். மன்னிச்சிட்ட பிறகு மறுபடியும் பாவங்க ஒழுக்க நெறி காரியங்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டு சிலர் நினைப்பாங்க, ஆ எப்பவுமே கர்த்தர் என் கூட தான் இருப்பார், நான் என்ன தப்பு பண்ணாலும் இருப்பார். சில புதிய உபதேசம் கூட இப்போ வந்துக்குது, ஜாக்கிரதையாக இருந்தோம். என்னன்னா, ஒரு முறை ரட்சிக்கப்பட்டா நீ என்ன பாவம் செய்தாலும் ஒண்ணுமே நடக்காது, நீ அப்படியே தான் இப்போ கர்த்தர் ஒன்று போக மாட்டான்னு வந்து சிலர் போதனை கொடுக்குறாங்க. ஜாக்கிரதையா இருங்க. கர்த்தர் பரிசுத்தம் உள்ளவர், அவர் பாவிகளை கர்த்தர் நேசிக்கிறார், பாவத்தை வெறுக்கிறார், பாவத்தை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணனர். அவர் என்ன பண்ண முடியாது, உங்களோட பாவம் இருக்குமானா அந்த பாவத்தை பார்த்து உன் கூடவே இருக்க மாட்டார். உனக்கே தெரியாத உன்னை விட்டு அவர் போயிடுவார். அதனால நான் என்ன பாவம் செய்தாலும் என் கூட கர்த்தர் இருக்காருன்னு நினைக்க முடியாது. இதுதான் நம்ம சிம்சோன்லேருந்து கற்றுக்கிற ஒரு பாடம். அவன் என்ன பண்ணாலும் நல்லா தான் இருப்பேன் நான், என்னை விட்டு கர்த்தர் போக மாட்டான்னு நினச்சி ஏமாந்துட்டான். அந்த மாதிரி நீங்கள் கூட ஏமாந்துடாதீங்க. கர்த்தரோடு எப்பொழுதும் தொடர்பு இருக்கணும். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் செய்யக்கூடாது. கர்த்தருக்கு கர்த்தருடைய கட்டளை கீழ்ப்படியணும். இது தப்பு, இது செய்யாது, இங்கே போகாது, இங்கே வராதுன்னு கர்த்தர் வசனம் பேசினா அதுக்கு நம்ம கீழ்ப்படியணும். இது ரொம்ப முக்கியமான கா காரியம். அது மட்டும் இல்லை, இந்த இருபத்தி ஓராம் வசனத்துல நியாயாதிபதி நியாயாதிபதிகள் பதினாறு இருபத்தொன்னுல பெலிஸ்தர் என்ன பண்ணாங்க, எப்போ அவனுக்கு பலம் இழந்துட்டானோ அப்போ உடனே என்ன பண்ணாங்க, இது போல என்ன கட்டினாலும் ஒன்று ஒதுக்கிட்டு போயினே இருப்பான், ஒண்ணுமே பண்ண முடியாது அவனை. இப்போ என்ன ஆயிடுச்சு, பலம் போயிடுச்சு. அப்போ பெலிஸ்தர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு ரெண்டு வெண்கல விலங்குகளை போட்டு சிறைசாலையிலே மாவரைத்து கொண்டிருக்க வைத்தார்கள். இவ்வளவு பரிதாபமான ஒரு காரணம். ஒரு நியாயாதிபதியாக பெரிய ஆசீர்வாதத்து வல்லமையினால் அபிஷேகித்து வைத்திருந்த அந்த மனுஷன் பலம் போனதுனால அவனை பிடித்து என்ன பண்ண, வெண்கல செங்கல்ல கட்டி, ரெண்டு வெண்கல செங்கலை கட்டி அவன் என்ன பண்ணாங்களாம், கண்களை பிடுங்கிட்டாங்க. எவ்வளோ மோசம், கண்ணு இல்லைன்னா என்ன என்ன பண்ண முடியும்? கண்ணையே பிடுங்கிட்டாங்க அவனை. கண்ணை பிடுங்கிட்டு அப்புறம் என்ன சிறைச்சாலையில் போய் மாவரைக்க வச்சுருந்தாங்க. எவ்வளோ துக்ககரமான ஒரு காரியம் வந்து பாருங்க. கண்ணை இழந்துட்டா அப்புறம் வேற என்ன, அது ஒன்றுமே இல்லை. அந்த மாதிரி கண்ணை அவன் இழந்துட்டான். அடுத்தது இதுல எபிரேயர் மூணாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல நம்ம என்ன படிக்கிறோம்னு சொன்னா, சகோதர ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். இப்போ கர்த்தரோடு நம்ம வந்துட்டு எப்போ கர்த்தரோடு தொடர்பு அது இருக்கணும், அதுதான் முக்கியம். நான் என்ன பாவம் செய்தாலும், நான் எங்கே போனாலும் கர்த்தர் ஏன் கொடுத்தா இருப்பான்னு நினைக்காதீங்க. ஒருவேளை உங்க கூட கர்த்தர் இருந்தப்போ எவ்வளோ ஆசீர்வாதமாக நீங்கள் வாழ்ந்திருப்பீங்க, அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருந்திருப்பீங்க. அதை விட்டுட்டு இந்த பொல்லாத வாழ்க்கைக்குள்ள மறுபடியும் பாவ இச்சைக்குள்ள போய் விழுந்துட்டா கர்த்தர் கூட இருக்க மாட்டாரு. கர்த்தர் கூட இல்லாத போற நிலைமை நம்ம வரக்கூடாது. ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுறதுக்கு ஏதுவான பொல்லாத இருதயம் நமக்கு இருக்கக்கூடாது. தேவனை விட்டு எந்த விதத்திலும் நம்ம விலகவே கூடாது. இது நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். அடுத்தது நியாயாதிபதிகள் பதினாறு இருபதாம் வசனத்தை நம்ம பார்க்கும்போது, அப்பொழுது அவள் சிம்சோனே பெலிஸ்தர் மேல் வந்து விட்டாள் என்றால் அவன் நித்திரை விட்டு எழுந்து கர்த்தனை விட்டு விலகிறதே அறியாமல் எப்பொழுதும் போல உதறி போட்டு வெளியே போ போவேன் என்றார். அப்போ கர்த்தரையே இழந்துட்டான். என்ன ஆயிட்டான், முடிதான் போயிடுச்சு, பலம்தான் போயிடுச்சு, கண்ணு தான் போயிடுச்சுன்னு இல்லை, கர்த்தரையே இழந்துட்டான். கர்த்தரை இழந்ததுனால்தான் அவனால் ஒண்ணுமே சாதிக்க முடியல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, இன்னொரு காரியம் பாருங்க. இந்த நியாயாதிபதிகள் பத்து இருபதுல நம்ம கர்த்தரை இழந்துட்டான்னு பார்த்தோம். இந்த கர்த்தரை இழந்ததுன்னு என்ன விஷயம் காரணம்னா, பாவங்கள்ல ஒழுக்க நெறியற்ற நடத்தையில் அவன் போனதுனால மாம்ச இச்சையை அவன் இச்சித்து தொடர்ந்து கர்த்தருக்கு கீழ்ப்படியாத ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல கர்த்தர் கீழ்ப்படியாதே போனதுனால தேவன் அவனை விட்டு விலகிட்டான். இப்போ நம்ம கர்த்தருடைய வசனங்களுக்கு கர்த்தருடைய காரியங்களுக்கு கீழ்ப்படியணும், கர்த்தருக்கு பயப்படணும், கர்த்தரோடு எப்போ தொடர்பு இருக்கணும், வேதத்தை கண்டிப்பா வாசிக்கணும். வேதத்தை வாசித்து தியானிக்கும் போது கர்த்தர் நம்மோடு பேசுவார். துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்காத, பாவியின் வழியில் நிற்காத, பரியாசக்கார் உட்கார இடத்துல உட்காராத, கர்த்தருடைய வேதத்துல இரவும் பகலும் தியானமா இரு கர்த்தருடைய வசனம் சொல்லுது. அதை படிச்சுட்டு நான் அப்படி தான் இருப்பேன், நான் அப்படி தான் போவேன், நான் இங்கே தான் இருப்பேன், இப்போ உங்கள்கிட்ட தான் பேசுவேன்னா என்ன ஆகாதுன்னா கர்த்தர் நம்ம இழந்துற ஒரு அனுபவம் நமக்கு வரும். அந்த நிலைமை நமக்கு வரக்கூடாது. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் என்னன்னா, அவன் என்ன செய்தான்னா கர்த்தருடைய சத்திய போதனைகளை அசட்டியா பண்ணிட்டான். உபதேசம், வாக்கு, கர்த்தருடைய வாக்குகள் இதெல்லாம் அசட்டியா பண்ணிட்டான். கர்த்தரோட தொடர்பே இல்லாம போயிடுச்சு. அவன் வந்த நோக்கமே போயிடுச்சு. அவன் வந்தது எதுக்காக? பெலிஸ்தரை அடக்கணும், அவங்களுக்கு நியாயம், இவங்களுக்கு இஸ்ரவேலுக்கு நியாயாதிபதியா இருக்கணும்னா அந்த பெண்கள்கிட்டே போய் அவன் பாவிச்சையில விழுந்து அவன் என்ன பண்ணான், அவனுடைய வாழ்க்கையே நஷ்டப்படுத்திக்கினான். அது மட்டும் இல்லை, சிலர் என்ன பண்ணாங்க, பாவம் வஞ்சகத்துல போய் விழுந்துருவாங்க. அது மாதிரி விழாதபடி நம்ம பார்த்துக்கணும். சிலர் இதை இந்த மாதிரி காரியங்களை கர்த்தருடைய வசனம் எடுக்கிறது, கீழ்ப்படியதில், பைபிள் படிக்கிறதில், ஜெபம் பண்றதில்ல, சர்ச்சுக்குள்ளே போகிறதில்ல, இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கும்போது என்ன செய்யணும், இருப்பாங்க. உலக காரியங்களை ரொம்ப நாட்டமாக இருப்பாங்க. கர்த்தருடைய காரியங்களை சட்டே பண்ண மாட்டாங்க. உலக காரியங்கள், உலக ஜனங்கள் அப்படி இருந்தால் நமக்கு இந்த சிம்சோனுக்கு வந்த காரியம் தான் நமக்கு நிகழும். அது மட்டும் இல்லை, அவன் நியாயாதிபதிகள் பதினொன்று இருபத்தொன்னுல பார்க்கும்போது அவன் சிறைசாலையில் மாவரித்து கொண்டிருந்தால அந்த மாதிரி கண்ணை இழந்துட்டான்ல, நியாயாதிபதியாக இருக்கிற அந்த பதவியே இழந்துட்டான். அது மட்டும் இல்லை, இந்த நியாயாதிபதிகள் பதினாறு இருபத்தஞ்சு நான் பார்க்கும்போது, இப்படி அவள் மனமகிழ்ச்சியா இருக்கும்போது நமக்கு முன்பாக வேடிக்கை காட்டும்படிக்கு சிம்சோனை கூட்டிக் கொண்டு வாருங்கள் என்றார்கள். அப்பொழுது சிம்சோனை சிறையிலிருந்து கூட்டிக் கொண்டு வந்தார்கள். அவர்களுக்கு முன்பாக வேடிக்கை காட்டினான். அவனை தூண்களுக்கு நடுவே நிறுத்தினார்கள். இங்க பார்க்கும்போது என்ன யோசிக்கிறேன்னா, அவனுக்கு எவ்வளோ பெரிய கௌரவம் அவனுக்கு. அவனை பார்த்தாலே ஜனங்க பயப்படுவாங்க. பெலிஸ்தர் பயந்துதான் இவனை என்ன நம்ம சமாளிக்க முடியாது, இவ்வளோ பலம், இவ்வளோ வல்லமை, இவ்வளோ காரியம் இருக்குதுன்னு சொல்லிட்டா எப்படியாவது என்ன பண்ணணும், இவனை குழிச்சு கட்டிடணும் சொல்லிட்டு அவங்க பிளான் போட்டாங்க. அதனால வேண்டி அவன் அந்த மாதிரி இவ்வளோலாம் கண் என்ன பண்ண விலங்கு போட்டு மாவரைக்க வச்சு இட்டு இட்டுருவாங்க. நம்ம சந்தோஷமா இருக்கிறோமே, அவன் நம்மளை வேடிக்கை காட்டலாம் பாருங்க, எவ்வளோ துக்ககரமான க அவன் போஸ்ட் என்ன, அவனை வல்லமை என்ன, அவ்வளோ காரியத்தை இழந்துட்டான். அவன் என்ன செய்யிட்டான்னா மேன்மையெல்லாம் இழந்துட்டான். அது மட்டும் இல்லை, இந்த பதினாறாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்துல, என் ஜீவன் பெலிஸ்தரோடு கூடிய மடிய கடவுள் என்று சொல்லி பலமாய் சாய்க்க அந்த வீடு அதில் இருந்த பிரபுக்கள் மேலும் எல்லா ஜனங்கள் மேலும் விழுந்தது. இவ்விதமாய் அவன் உயிரோடு இருக்கையில் அவனால் கொல்லப்பட்டவர்களை பார்க்கிலும் அவன் சாகும்போது அவனால் கொல்லப்பட்டவர்கள் அதிகமாக இருந்தார்கள். அவனை என்ன சொன்னாங்க, இழுத்துருவாங்க, இட்டுன்னு வந்து வேடிக்கை காட்ட வைக்கணும். எல்லாம் கூடி வந்து மொத்த பிரதானிங்க எல்லாரும் கூடி வந்த இடத்துல வேடிக்கை காட்ட கொண்டாந்தா அவன் வந்துட்டான். வந்தா என்ன பண்ணாங்க, இவன் ஒரே ஒரு காரியம் செய்தான். அது என்ன காரியம் செய்தான்னா, ரெண்டு பக்கம் ரெண்டு தூணுங்க இருக்குது. கொஞ்சம் முடி கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிச்சு, கொஞ்சம் கொஞ்சம் பலம் வருது. ஒரு பையனை கூப்பிட்டு இந்த ரெண்டு பக்கம் என்ன பண்ணான், ரெண்டு தூணை ரெண்டு கையில் பிடிக்கிற மாதிரி எனக்கு உதவி செய்ப்பா, கண் தெரியல. அவன் காட்டினான், தூணை பிடிச்சிக்கினான். தூணை பிடிச்சிக்கிருந்தோம் என்ன பண்ணான், அப்படியே ஒரு ஒரு பாவம் மன்னிப்பு கேட்டான். மன்னிப்பு கேட்டு தான் வெளிப்படையாக சொல்ல அதான் விஷயம். சி என்ன பண்ணான், சிம்சோனை ஆசீர்வதித்து அபிஷேகித்து வல்லமையுள்ள நான் ஆக்கி வைத்தோம். பல பெரிய தவறுகள் வந்து செய்துட்டான். என்ன தவறு செய்தான்னா, சுய அவன் கத்தரு பெற்றோர் சொன்ன கட்டளை கீழ்ப்படியலை, அவங்க சொன்ன அறிவுரைகளை எடுத்துக்கல. அது மட்டும் இல்லை, மோசே தன் சுய விருப்பத்தினால என்ன பண்ணானா, தன் சுய விருப்பமான செய்ய மாட்டேன், எனக்கு ஜனங்களோட பாவத்தை துன்பத்தை அனுபவிப்பேன்னு சொல்லி தன் சுய விருப்பத்தை விட்டு கர்த்தர் விருப்பத்தை செய்தான் மோசேயை பற்றி சொல்லப்பட்டது. ஆனா இவனுக்கு ஏன் இந்த நிலைமை வந்துச்சுன்னு சொன்னா, இவன் என்ன பண்ணான்னா கர்த்தரோட விருப்பத்தை செய்யல, தான் சுய இச்சை சுய விருப்பத்தை செய்தான். அப்படி செய்ததுனால என்ன நடந்துச்சுனாக்கா, அவனுக்கு வந்து இந்த மாதிரி தன்னுடைய இச்சையை நிறைவேற்றினதுனால தான் இந்த மாதிரி ஒரு நிலைமை அவனுக்கு வந்து இதெல்லாம் இழந்துட்டான். அது மட்டும் இல்லை, தேவன் கொடுத்த வல்லமை வரங்கள் எல்லாம் என்ன செய்யணும், கண்டிப்பா தன்னுடைய நியாயாதிபதியாக இருந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தேவனுக்காக பயன்படுத்த வேண்டியதை தான் சுய இச்சைக்காக கொடுத்த எல்லா வல்லமையும் அவன் பயன்படுத்தினான். இந்த மாதிரி பெரிய குறைகளை செய்ததுனால்தான் எல்லாத்தையும் இழந்துட்டான். ஆனா ஒரே ஒரு காரியம் என்னன்னா, அவன் எப்போ நான் சொன்ன பாருங்க, ரெண்டு கையை வச்சு ஒரு அசை அச்சான் பாருங்க தூணுகளை, அப்படியே பில்டிங் அப்படியே மேலே விழுந்துச்சு, எல்லாரும் மேலேயும் விழுந்துச்சு. அங்கேருந்து அங்கே ஒத்த கூட போய்க்கல, எல்லாமே செத்துட்டான். ஆனால் ஒரு வார்த்தை சொன்னான், இந்த ஜனங்களோட என் பிராண போனாலும் போட்டோம், எனக்கு ஒரு முறை இறங்குங்க. சிம்சானு என்ன பண்ண கேட்க, எனக்கு ஒரு முறை இறங்குங்கன்னு சொல்லி தயவா கேட்டான். அப்போ அவன் என்ன செய்தானா, விசுவாசத்தை புதுப்பித்து கொண்டு மனதுல ஒரு மன்னிப்பு கேட்கிற ஆவியோட கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்போ அவனுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது. அவனுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டதுன்னு நம்ம எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல என்ன சொல்லப்படுதுன்னா, பின்னும் நான் என்ன சொல்லுவேன், கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல் என்பவர்களின் தீர்க்கதரிசிகளும் குறித்து நான் விவரம் சொல்ல வேண்டுமானால் காலம் போதாது. இந்த எபிரேயர் பதினோராம் அதிகாரம் விசுவாசியுடைய பட்டியல் இருக்குது. இந்த பட்டியலில் அவன் பேர் வந்துச்சு. பாவம் செய்தாதான், துரோகம் செய்தான் தான், கேவலப்படுத்தி போயிட்டான், எல்லாமே இழந்துட்டான் தான். ஆனா கடைசியில தன் குறைய உணர்ந்து என்ன பண்ணான், கத்தட்ட மண் நோக்கி கூப்பிட்டான். அவ்வளவுதான், என் நிலைமை அப்படிதான் ஆகிப்போச்சு, நான் அவ்வளவுதான் மழுந்து அப்படி யோசிக்கலை. இதுல இருந்து நம்ம பெரிய பாடம் கற்றுக்கொள்ளலாம். சிம்சோன் கிட்ட பாருங்க, என் நிலைமை இப்படி ஆயிடுச்சு, நான் பின்மாறி போயிட்டேன், நான் கத்தரை விட்டு தூரம் போயிட்டேன், எனக்கு ரொம்ப கேவலமாகி போச்சு, என்னை யாருமே மதிக்கலை, நான் ரொம்ப மோசமான நிலைமைக்கு வந்துட்டேன் சொல்லிட்டு அப்படியே கம்முன்னு பொறுத்துடக்கூடாது. அப்படியே தான் சாகணும், எப்படி தான் இருக்கணும் அப்படி இல்லை. இவன் தன் குறைய அறிக்கையிட்டு மனஸ்தாபப்பட்டு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். கர்த்தர் உடனடியாக மன்னிச்சார். நம்ம ஆண்டவர் அவ்வளோ நல்லவர், மன்னிக்கிறதுக்கு தயப்படுத்தவர். நீ என்ன பாவம் செய்தாலும் பரவாயில்ல, ஒரு சிம்சோன் அளவு பாவம் செய்யலை, என்ன பாவம் செய்தாலும் சரி, தேவனை விட்டு தூரம் போய் எல்லாத்தையும் இழந்திருந்தாலும் பரவாயில்ல, ஒரு முறை கர்த்தரை நோக்கி கூப்பிடு. ஆண்டவர் என்னை மன்னிங்க, குறைகளை மன்னிங்க, என் பாவத்தை மன்னிங்க, ஒரு முறை இறங்குங்க ஆண்டவரே சொல்லி நீ கேட்பீங்கன்னா கண்டிப்பா மன்னிச்சு, அவன் கேட்டான் என் மேல ஊழிட்டான், இவங்களோட சாவனா செத்தான் அவங்களோட. நம்ம அப்படி கேட்க வேணாம். என் குறைகளை மன்னிங்க, என் பாவத்தை மன்னிங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க, எனக்கு புது ஜீவன் தந்து உமக்காய் வாழ எனக்கு புது ஜீவன் கேட்டீங்கன்னா கர்த்தர் கண்டிப்பா உங்க குறைகளை மாற்றுவார், பாவத்தை மன்னிப்பார், உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நாம் ஸ்தோத்திரம். நம்ம ஜெபம் பண்ணலாம். எங்களை நேசிதான பரம்பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி துதிக்கிறையா. ஒரு பெரிய நியாயாதிபதியாக இருக்க வேண்டிய இந்த சிம்சோன் தன்னுடைய குறைத்த குறையினால, பாவத்தினால, இச்சையினால ஆண்டவரே எல்லாத்தையும் இழந்துட்டான். கண்ணை இழந்துட்டான், பதவியை இழந்துட்டான், தேவனை இழந்துட்டான், எல்லாமே இழந்துட்டான்ப்பா. அவன் கேவலப்பட்டு போயிட்டான்ப்பா. ஆனாலும் அவன் ஒரு நாள் வந்து என்னை மன்னிங்கன்ற ஒரு மனஸ்தாபத்தோட அது மறுபடியும் அவனை நோக்கி கூப்பிட்ட போது இறங்கினீங்கப்பா, மன்னித்தீங்கப்பா. அதனால தான் அந்த விசுவாச பட்டியலில் அவனுடைய பெயர் வந்ததப்பா. ஆகவே இதை கேட்கிற யாராக இருந்தாலும் ஆண்டவரே ஏமாந்து போகாதபடி தங்கள் நிலைமையை உணர்ந்து, குறைகளை உணர்ந்து, பாவங்களை உணர்ந்து இடத்துல மன்னிப்பு கேட்கும்போது நீங்க மன்னிக்கிறதுக்கு தயப்படுத்திருக்கிற ஆண்டவர் மன்னித்து கர்த்தாவே சோத்திருக்கிறையா, உங்களுடைய பிள்ளைகளாய் மறுபடியுமாய் மாற்றுங்க. இழந்த எல்லா ஆசீர்வாதங்களும் திரும்ப பெற்றுக்கொள்ள நீங்க உதவி செய்யுங்க. இது மாலை ஆகும் அப்பா, இது மாலாகும், இது மிக லேசான காரியம். யார் யார் இந்த நிலைமையில இந்த நாள் இருக்கிறாங்களோ, நான் இழந்துட்டேனே, இதை இழந்துட்டேனே, நான் ஒன்றில்லாமல் இருக்கு, யார் மன நொந்த நிலைமையில இருக்கிறாங்களோ அவளை தயவு செய்து கர்த்தாவே எனக்கு இறங்கும். அவங்க இடத்துல வந்து மன்னிப்பு கேட்கும்போது ஆண்டவர்களுக்கு இறங்கி மன்னித்து அவளை மறுபடியுமாய் புதுப்பித்து ஆசீர்வதிங்க. எந்த நிலைமையில இருந்த நிலைமை மாற்றுங்க. பெரிய காரியம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.